அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் இருந்து மெய் அறிவானந்தம் விளங்கு என்று சொல்லும் நிலையிலே அவன் எப்பொழுதுமே நமக்குள்ளே கலந்திருக்கிறான். நமக்குள்ளே சொல்றார், நம்முள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விளங்கு என்று சொல்கிறார். அவன் கண்ணிலே கலந்தான், கருத்திலே கலந்தான், எண்ணிலே கலந்தான், பண்ணிலே கலந்தான், என் பாட்டிலே கலந்தான், உயிரிலே கலந்தான், கருணை கலந்து என்று சொல்கிறார். ஆக இறைவன் எங்கே இருக்கிறான் பாருங்க. எல்லாரும் தேடுறார்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றார்? கருணை உள்ள உள்ளகத்திலே ஆண்டவன் குடியிருக்கின்றான். நீ எங்கே தேடிக்கொண்டிருக்கின்றாய்? ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களெல்லாம் கழிந்து போய் வாடி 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 நின்ற மாந்தர்களெல்லாம் கோடி கோடி எண்ணிருந்த கோடி அல்லவா? ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? நிற்காதையா. எது நிற்குமா? ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும். அந்த தர்மத்தை எப்படி செய்கிறார் பாருங்க. அதுக்கு உதாரணம் தான் நம்முடைய ஐயா அவர்கள். நம்முடைய அந்த அந்த நிலைப்பாடு தான் கோவையினுடைய வள்ளல் நம்முடைய ஐயா அவர்கள். அவங்க அதுதான் சொல்றாங்க. தர்மத்தை எப்படி செய்வாங்கன்னா உவந்து செய்வார்கள். இடது கையை சொல்வார்கள் அல்லவா, இந்த கையில கொடுக்கறது அந்த கையில தெரியக்கூடாது. அந்த அளவிற்கு தர்மத்தை அறவழியிலே ஈட்டிய செல்வம் தானே சிறப்பு. வள்ளல் பெருமான் அதைத்தான் சத்திய தர்மசாலை என்று அதை காட்டுகிறார். இது தர்மசாலை மட்டும் கிடையாது, சத்தியமான தர்மசாலை, உத்தமமான தர்மசாலை. சத்திய வழித்தின் வழியாக செல்கின்றவர்களுக்குத்தான் அங்கே ஞான சபையினுடைய திருக்கதவுகள் திறந்திருக்கும் என்று சொல்லி நம்மையெல்லாம் அங்கே அனுப்புகிறார். படிநிலை கடந்து ஒவ்வொரு படியிலும் ஏறாத நிலைமிசை ஏற்றியன் தனக்கு ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய நிலையிலே இந்த ஜீவ தத்துவம் ஆன்ம தத்துவம் எல்லாம் ஒடுங்குகின்ற நிலையிலே கடவுளை காணக்கூடிய ஒரு தன்மையை காட்டுகிறார். ஏழு வகையான திரைகளை வடலூரிலே நீக்குகிறார். அந்த தைப்பூச ஜோதி தரிசனத்திலே ஏழு வகையான திரைகள், மனிதனுடைய அறியாமை, அஞ்ஞானம், மாயை என்று சொல்லக்கூடிய திரைகளை கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் என்று சொல்லி கருப்பு திரை, நீலத்திரை, பச்சை திரை, செம்மை திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்பு திரையெல்லாம் நீங்கி விழைய நிலைகளும் வெவ்வேறு திரைகளால் விளங்கக்கூடிய தன்மையை காட்டுவதுதானே வடலூர் என்று அழைக்கிறார். ஆக ஒவ்வொரு மனிதனும் நடமாடும் வடலூர் தானே, ஒவ்வொரு உள்ளமும் நடமாடும் சித்தி வளாகம் தானே, ஒவ்வொரு இதயமும் நடமாடும் தர்மசாலையாக விளங்குங்கள் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு ஜீவனுடைய உடலும் வடலூர் தான். கழுத்துக்கு கீழே இருக்கிறது எல்லாம் உடலூர். அது என்னன்னா அது கரும சித்திகளை தான் நோக்கி போகும். ஆனால் ஞான சித்தியை நோக்கி செல்வது கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிரசு என்று சொல்லக்கூடிய பிரதானமான நிலையம். அங்குதான் புருவ மத்தியம் இருக்கிறது, சிற்சபையும் பொற்சபையும் அங்கேதான் இருக்கிறது, இறைவன் அங்கேதான் விளங்குகின்றான் என்று சொல்லுகிறார். அந்த நிலையை காணுங்கள். ஆண்டவனுடைய அற்புதமான இறைநிலையை பேசுங்கள், இறைவனை கேளுங்கள். எப்பொழுதும் அவனை பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்புதானே இறைவன். கரும்புன்னு சொன்னாலே இனிக்கும், கரும்பை சாப்பிட்டாலே இனிக்கும். ஆனால் கரும்புன்னு எங்கு நினைக்கும் பொழுது இனிக்கக்கூடியது தானே. அத்தகைய அருள் வல்லமையோடு இறைவனாய் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லும் பொழுதே இனிக்கும். அதுதான் தமிழ்னு சொன்னாலே இனிக்குமா? தமிழ் தமிழ் என்று சொன்னாலே இத்து கூட்டல் அமிர்தம் என்று சொல்வார்கள். அந்த தமிழை அதிகாலையில் ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து தமிழ் தமிழ் என்று நமக்குள்ளே அதை பாராயணம் செய்து வந்தால் அமிர்தம் சொட்டுமா? அருட்பெருஞ்சோதியை நினைக்கும் பொழுதே அமிர்தம் சொட்டும் என்று சொல்கிறார். அத்தகைய அருள் வல்லமை வாய்ந்த எம்பெருமானை இப்பிறவியிலே பாடுவது என்பது அவன் அளித்த வரம்தானே, அவன் போட்ட பிச்சை என்று தான் சொல்கிறேன். இறைவனே, உன்னிடத்திலே பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் என்று சொல்லும் பொழுது இறைவனே உன்னை பாடக்கூடிய நிலையை அடியாரோடு இணக்கமும் சேர்ந்து இந்த அருட்பாவை நாளொரு மேனியாக ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மேடைகளிலும் வெவ்வேறு ஏழை மக்களிடமெல்லாம் பாடக்கூடிய வாய்ப்பினை கொடுத்தது உன் அருள்தானே. அருட்பெருஞ்சோதியரே வாழ்க, நீர் வாழ்க, உலகமெல்லாம் தழைக்க வாழ்க. அம்பலத்தரசே அருமருந்தே, ஆனந்தத்தேனே அருள் விருந்தே, பொது நடத்தரசே புண்ணியனே, புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே, புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே, கண்ணியனே.